வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் கழுகு கனவுல வந்தால் என்ன பலன் அப்படின்றத சொல்ல போகிறேங்க. கழுகு அப்படின்றது வந்து கனவுல வரப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும், ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இது நல்ல கனவா கெட்ட கனவா அப்படின்ற ஒரு மாதிரி பரிதவிப்பு அதிகமாக இருக்கும். கனவுல கழுகு உங்களை தாக்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் செய்கின்ற தொழிலில் இல்லை வேலையில் இலக்கை அடையிறதுக்கு நிறைய கஷ்டப்படுவீங்க. அந்த கஷ்டம் நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த் உங்களுக்கு தேவை அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி. உங்களுக்கு கஷ்டம் வரப்போகுது, நீங்கள் செய்கிற விஷயத்தில் கொஞ்சம் அதை சமாளிக்கணும், எச்சரிக்கையாக இருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு தோல்வியும் அடையாது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணுன்றது அந்த கனவு உணர்த்துது. கழுகை பார்த்து பயப்படுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ வரும் காலங்களில் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போகிறீங்க. அது எந்த பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், உறவு சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், என்னோ ஒரு வகையில் பிரச்சனைகளை வந்து சந்திக்க போகிறீங்கன்னு அர்த்தம். கழுகு மேலே பறக்கிறத நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுடைய வாழ்க்கை பாதையில் உங்களுக்கென்று ஒரு லட்சியம் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் முன்னேற போறீங்க. ஒரு கடை வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு வேலையில் ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு எக்ஸாம் படிக்கிறதா இருக்கட்டும், இதுலேயும் ஒரு வெற்றி பாதையில் போக போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். கழுகு உங்கள் தலையில் டக்குன்னு தட்டுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய விரைவில் உங்களுக்கு பதவியில் உயர்வு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த கனவுகள் அதிர்ஷ்டகரமான கனவாக கருதப்படுது. கழுகு தலையில் தட்டுன்னு தட்டுறது. கழுகு கூட்டில் இருக்கிற மாதிரி ஒரு கனவு கண்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு நல்ல நட்பு கிடைக்க போகுது. அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு குட் ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். அது மூலமாக ஒரு தெளிவான வாழ்க்கை கிடைக்கும். அவங்க எந்த ஒரு சமயத்திலும் உங்களை கைவிடவே மாட்டாங்க. எல்லா சமயத்திலும் அவங்க உங்கள் கூட உங்களுக்காகவே இருப்பாங்க. கழுகின போய் கழுக போயிட்டு நீங்கள் பிடிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுடைய தொழிலில் சில தோல்விகள் ஏற்பட போகுது. அதாவது நீங்கள் நீங்கள் செய்கிற சின்ன சின்ன தவறுகளால் அந்த தோல்விகள் கொஞ்சம் உங்களை கன மனசை கஷ்டப்படுத்த போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி எடுத்துக்கலாம். கனவுல கழுக கொல்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. முக்கியமாக தொழில் மற்றும் வேலைகளில் இருக்கக்கூடிய இலக்குகளை அடைய யாராலும் உங்களை தடுக்க முடியாது அப்படின்றது உணர்த்துது. உங்களுடன் இருக்கும் அனைத்து பகைவரையும் தோற்கடிச்சு நீங்கள் பெரிய செல்வந்த வாழ்க்கை வந்து அழவீங்க. மற்றபடி மற்ற விலங்குகளை, உயிரினங்களை, பறவைகளை கனவுல கொல்லணும் அப்படின்றப்ப அது தவறான விஷயம். ஆனால் கழுகை கொல்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்ப அது ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு அறிகுறியாக கருதப்படுதுங்க. கழுகை வேறொருவர் கொல்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது துரதிருஷ்டமான ஒரு அறிகுறி. இதனால நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண போறீங்க. நீங்கள் மற்றவங்களால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கழுகை நீங்கள் சாப்பிட்ற மாதிரி கழுகு சாப்பிட்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு வரக்கூடிய சவாலான போராட்டங்களிலும் போராடி மிகப்பெரிய வெற்றி நீங்கள் அடைய போறீங்கன்றதை தெரிஞ்சுக்கலாங்க. வானத்தில் கழுகு வட்டமிடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் கூடிய விரைவில் அதிக பணம் சம்பாதிக்க போறீங்க. ஏதாவது ஒரு வகையில் புதிய வழிகள் உங்களுக்கு கிடைக்க போது. லாக் ஜாக்பாட் லாட்டரி டிக்கெட்லாம் அடிக்குதுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இமீடியட்டாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். கழுகு டக்குன்னு பறந்து போயிட்டு புறாவனை பிடிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. எதிர்காலத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பெரிய கவலை அடையக்கூடிய ஒரு சில சம்பவங்கள் நடக்க போகுது. அது எதுவானாலும் இருக்கட்டும், அதுல வந்து ஏற்படாதவாறு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கழு அந்த கனவுல கழுகோட சிறகுகளை மட்டும் பார்க்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆசையை வச்சுருக்கீங்க இல்லையா, அது என்ன வேணா இருக்கட்டும், அது வீடு கட்டுறதா இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், இந்த குழந்தை வேணும், இந்த பிஸ்னஸ் வைக்கணும், அது என்ன வேணா இருக்கட்டும், அது சீக்கிரமாக நிறைவேற போகுது.
கழுகோட சிறகுகள் கனவுல பார்க்குறீங்க அப்படின்றப்போ அது அதிர்ஷ்டகரமான ஒரு கன கனவாக கருதப்படுகிறது. இது வந்தப்புறம் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே ஒன்று ஒன்றா உங்களுக்கு நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கை ரொம்ப செம்மையாக அமைய போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறியை எடுத்துக்கலாம். கர்ப்பிணி பெண்ணுக்கு கனவுல கழுகு வந்துச்சு அப்படின்றப்போ ஆண் குழந்தை பிறக்க போகிறாங்கன்னு அர்த்தம். கர்ப்பிணி பெண்ணுக்கு கழுகு கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ ஆண் குழந்தை பிறக்க போகிறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ, இல்லை உங்கள் வீட்டில் யாராச்சும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்போ உங்களுக்கு இந்த கனவுகள் வருதுன்றப்போ தெரிஞ்சுக்கோங்க. கழுகு அப்படின்றது கருடன் இல்லைங்களா? கருட பகவானாகவும் கருதப்படுறாரு. கழுகு கனவு வந்தால் நல்ல விஷயம் தான். மோஸ்ட்லி இப்போ நிறைய இதில் வந்து எந்த ஒரு கெட்டதும் சொல்லவே கிடையாது. அதனால கழுகு கால கனவுல வந்துச்சுன்றப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. போகிற விஷயங்களை சிந்தித்து செயல்படுங்க. ஒரு சில கனவுகள் நம்மளுக்கு ஒரு சில விஷயத்த அறிவுறுத்த வந்திருக்கும். நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். கடவுள் நேரடியாக வந்து இதை பண்ணு இதை பண்ணாத நம்மக்கிட்ட சொல்லவே மாட்டார். ஒரு சில கனவுகள், ஒரு சில நபர்கள், ஒரு சில மனிதர்கள் மூலமாக தடை பண்ணுவார், நம்மளுக்கு அறிவுறுத்தும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை செம்மையான பாதையில் கொண்டு போகணும். சரிங்களா? இந்த பதிவை பார்க்குற எல்லாருக்குமே நன்றி. முக்கியமாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.